வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவே பொழிந்திருக்கு. குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் சற்று பரவலாகவே நல்ல மழை. கொரடாச்சேரி, திருவாரூர், குடவாசல், மன்னார்குடி, மன்னார்குடி, கோட்டூர், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தின் பகுதிகள் நல்ல மழைப்பொழிவு. தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை பொழிந்திருக்கிறது. தற்பொழுது கடலிலே நல்ல மழைப்பொழிவை பொழிந்து கொண்டிருக்கிறது. இது நள்ளிரவு, நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம், நள்ளிரவு முன்னிரவில் வடகடலோரம் மற்றும் நாளை அதிகாலையில் டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை தஞ் மற்றும் மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் டெல்டா மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கடலூர் மற்றும் க புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு கூட மழை வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு நள்ளிரவு, இன்றைக்கு முன்னிரவில் அதிகாலைக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடல் ஓரம் மற்றும் டெல்டா தென் மாவட்டங்களில் புதுக்கோட்டை, அதை விட கூடுதலாக ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, மதுரை, விருதுநகர். நான் இன்றைய மழை வந்து தொடக்கம்தான் சொல்லியிருக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒன்றாம் தேதி பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, ஒன்றா சரி முப்பத்தி ஓராம் தேதி பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கு தொடக்கம்தான் சொல்லியிருந்தோம். தொடக்கம் எதிர்பார்த்ததை விட என்னை பொறுத்த வரைக்கும் கூடுதலாகத்தான் பொழிந்திருக்கு. பரப்பிலே நல்ல மழை பொழிந்திருக்கு. மழை அதாவது இந்த குளிர்கால அதாவது இந்த குளிர்காலத்தில் இதுவரை இருந்த குளிர்காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு மழை தொடர் தூறலை மன்னார்குடியெல்லாம் கொடுத்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு மதிய மாலையில் இப்பொழுது கூட ஆங்கங்கே தூறல் காணப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றைக்கு பெய்த மழை நள்ளிரவிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும். வடகடலோரமும் மழை உண்டு. ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகருக்கும் நல்ல மழைப்பொழிவு. நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கலாம் ராமநாதபுரமும் சிவகங்கையும் மதுரையும் விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதியும். நாளை மதியத்திற்கு பிறகு தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள் மழைப்பொழிவை தொடக்கம். நாளை ஜனவரி ஒன்று மதியத்திற்கு பிறகுதான் மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பொழுது நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு, ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலும் மேற்கு ஓரம் பவானி சாகரை ஒட்டி, தாவளவாடியை ஒட்டி மற்றும் நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, வால்பாறை பகுதி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொஞ்சம் பரவலாக தாராபுரம் உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஒதுக்குதலும் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். எல்லா இடங்கள்லையும் பரவலாக பெருசாக கொட்டிராது. இந்த நிகழ்வு எதுவும் கரை கடந்து போகாது. கடலில் இருந்து கொண்டு இரு காற்று இணைவை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் விலகி செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இருந்த போதிலும் நல்ல மழைப்பொழிவு நாளை மாலை இரவில் எதிர்பார்க்கலாம். அடுத்த நாள் ஜனவரி ரெண்டாம் தேதியும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இப்படி வரக்கூடிய இரண்டாம் தேதி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமழை இருக்குது. பெரும்பாலும் ரெண்டாம் தேதி டெல்டாவுக்கெல்லாம் இல்லை, இருக்க வாய்ப்பில்லை. ஜனவரி ஒன்றும் இன்றைக்கு டிசம்பர் முப்பத்தொன்று தான் நல்ல மழை இருக்குது டெல்டாவிற்கும் வடகடலோரமும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மாவட்டத்திற்கு ஒன் ரெண் ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதி இருக்குது இன்றைக்கு. அதாவது முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு ஒன்றாம் தேதி அதிகாலை ராமநாதபுரம் நல்ல மழை இருக்குது. ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலேயே தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட, சிவகங்கை மாவட்ட எல்லையோரம் மற்றும் சிவகங்கை மற்றும் மதுரை, விருதுநகர்லாம் நாளை மாலை தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு மாவட்டங்கள் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். சரி, ரெண்டாம் தேதி தென் மாவட்டங்கள் சொல்லியாச்சு. இதுக்கு அடுத்தது எப்போ மழை? கண்டிப்பாக இந்த நிகழ்வு போய் விலகி தீவிரமடைந்து நூறு சதவீதம் உறுதியாக படத்தை பார்த்தாலே தெரியும். இந்த இப்பொழுது பெய்யக்கூடிய மழைக்கு பார்த்திங்கன்னா சும்மா லைட்டாக தான் நீல வண்ணம் போட்டிருப்பேன். அடுத்தது நீல வண்ணத்தையும் தாண்டி சிவப்பு வண்ணமும் ஆரஞ்சு வண்ணம் வரைக்கும் போயிடுச்சு போட்டிருக்கேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? கன மிக கனமழை பொழிவு இருக்கிறது, நிறைய மழை இருக்கிறது. எட்டாம் தேதி இரவிலிருந்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய நான்கு நாட்கள், ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு எட்டாம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவு உறுதியாக இருக்கிறது. கனமழை மிக கனமழை பொழிவு இருக்கிறது. அதுக்கப்புறம் அதாவது பன்னெண்டாம் தேதி வரையும் பதிமூணு பதினாலு அல்லது பதினைந்து வரைக்கும் இடைவெளி இருக்கலாம். ஆனால் ரெண்டு நாள் தான் இடைவெளி தெரியுது. மீண்டும் பதினஞ்சு பதினாறு பதினேழில் மழை வாய்ப்பு. பொங்கலுக்கு முன் நிறைவடையும் மழை. பொங்கலுக்கு ஒரு இடைவெளி கொடுத்து பொங்கல் முடிந்ததும் அந்த காணும் பொங்கல் அல்லது அடுத்தடுத்த நாட்களிலே மழை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. அது அப்படியே இருபதாம் தேதி வரையும் மழை வாய்ப்பு கொடுக்கும். பிறகு இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி வரை, இருபத்தஞ்சாம் தேதி வரை. ஆக பொங்கலுக்கு பிறகு ரெண்டு நிகழ்வு இருக்குது. பொங்கலுக்கு முன் ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி நள்ளிரவிலிருந்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் தேதி நல்ல கனமழை பொழிவு இருக்குது. எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. அதில் குறிப்பாக தென்கிழக்கு, அதாவது தென் மாவட்ட கடலோரம், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அனைத்து தென் மாவட்டங்கள் எல்லாமே நல்ல கனமழை இருக்குது. இந்த ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அதுக்கும் நல்ல மழை பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது நாட்கள் நெருங்க நெருங்க அதை நான் உறுதிப்படுத்துகிறேன். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த எட்டாம் தேதி இரவிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை நல்ல மழை பொழிவாக இருக்கும். அதுக்கு பிறகு பொங்கலுக்கு பிறகும் ரெண்டு மூன்று நிகழ்வு இருக்குது, நல்ல மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. அடுத்தபடியாக இந்த இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு இருக்குது கண்டிப்பாக. அதுவும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நம்ம நிறைவடைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொன்பதாம் தேதி கூட ஒரு நிகழ்வு தெரிகிறது. ஆகவே கண்டிப்பாக இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொன்பதுலேயும் நிகழ்வு இருக்குது. அப்போ ஜனவரியில் அடுத்தடுத்த நிகழ்வு காத்திருக்கு. பொறுத்திருந்து பாருங்கள். நானே உங்களுக்கு குறைவாக தான் சொல்லிகிட்டு இருக்கேன், அதிகமாக சொல்லி ஏமாற்றம் வந்துடக்கூடாதுன்னு குறைவாக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த எட்டாம் தேதி மழையே கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது, நிறைய மழை இருக்குது. எட்டாம் தேதிக்கு மேலே வர்றது ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அதே போல் அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வு ரெண்டு மூணு நாள் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு ரெண்டு மூணு நாள் நல்ல மழை. ஒவ்வொரு நிகழ்வும் மூன்று நான்கு நாள் மழை தரும். இன்றைக்கு வந்தது போல் மூன்று நாள், அதில் ரெண்டு நாள் தான் டெல்டா மாவட்டங்களுக்கு, ரெண்டு நாள் தென் மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு என்று இருக்கிறது. இப்படித்தான் அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குது. ஆனால் எட்டாம் தேதி நிகழ்வு வலுவானதே, பரவலானதே, அனைத்து மாவட்டங்களுக்குமானதே. ஆக வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். நாளைக்கு அதிகாலை, இன்றைக்கு நள்ளிரவில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் பல மாவட்டங்களில். ஜனவரி ஒன்று ரெண்டு மிகச்சிறப்பான மழை இருக்குது. இதையெல்லாம் குள நிறம்னு நினைக்க வேண்டாம். ஆனால் எட்டாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு உங்களுடைய நிறை எதிர்பார்ப்பை பூர்த்தி பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.